ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து பிக் பாஸ் 9 ஓட ஒரு ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், சாண்ட்ரா பிரஜின் வந்து சபரி கூட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துன்னு சொன்னால், சபரி வந்து வீட்டோட தலைவராக இந்த வாரத்துக்கு இருக்கிறாரு. சபரி வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் பக்கச்சார்பாக நடக்கிறாரு. என்ன சொல்கிறது, தன்னுடைய கேங்குக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாரு என்ற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து என்ன சொல்கிறது, இந்த தலைவர் பதவி போட்டியிலையும் வந்து சபரி வந்து என்ன சொல்கிறது, பார்வதியை சரியாக வந்து என்ன சொல்கிறது, அடித்து தள்ளி இது செஞ்சு தான் பார்வதின்ற கண்ணெல்லாம் வீங்குற அளவுக்கு தள்ளி விட்டு ஒரு பிரச்சனையை நடத்தி தான் அந்த டாஸ்கில் வந்து ஜெயிச்சிருப்பார். அப்போ எல்லாத்தையுமே வந்து பிரஜினும் சாண்ட்ராவும் வந்து சபரிக்கு சொல்கிறாங்க. சபரி வந்து என்ன சொல்கிறது, அதை ஏற்க மறுத்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் சொல்கிறதையெல்லாம் நான் கேட்கல, அது நான் இந்த வீட்டோட தலை, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க என்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லை என்று சொல்லி சாண்ட்ராவும் பிரஜினும் வந்து சரியாக சண்டை போடுறாங்க. பிரஜின் வந்து சபரிக்கு அடிக்கிற மாதிரியெல்லாம் கையோங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம பார்வதி என்னன்னு சொன்னால், என்னடா வளமையாக நாம தான் கத்துவோம், இன்றைக்கு வந்து நமக்காக ரெண்டு ஜீவன்கள் கத்துது என்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிரஜினும் சாண்ட்ராவும் வந்து சேஃப் கேம் விளையாடுறாங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க.